இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
குடும்ப பிரச்சனையில் மதுரை முடக்கத்தான் அம்பேத்கர் காலனியில் வசிக்கும் எலக்ட்ரீஷியன் கோபிராஜ் என்பவர் தனது 2 பெண் குழந்தைகளுக்கு குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து கொன்றுவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கணவருடன் ஏற்பட்ட தகராறில் கோபித்துக் கொண்டு மனைவி காயத்ரி தனது தாயார் வீட்டுக்கு சென்ற நிலையில் கோபிராஜ் துயர முடிவு எடுத்ததாக கூறப்படுகிறது. தகவல் கிடைத்த கூடல்புதூர் போலீசார் மூவரின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.